எங்கள் டெக்னாலஜி எப்படின்னா, ஒரு 6 மாதம் கூலிங் ஆஃப் பீரியட்லேயே சாஃப்ட்வேர் அப்டேஷனில் 5Gக்கு மாறிக்கலாம். 3G தான் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். மற்றவங்க மாதிரி பொய் சொல்ல, 5G போட்டுக்கிட்டு 5G ஏன் வராமல் ஆட்கள் இருக்கா
jio, Airtel, வோடஃபோன்லாம் பொய் சொல்கிறாங்கன்றீங்க.
sir? ஆனால் எல்லா இடத்துலையும் அவங்க 5G offer பண்ணுறாங்கன்றது பொய், எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்றதும் பொய். அதில் ஒன்று தான் டெலகாம் விங். நீங்கள் சொன்ன டாட்டா.com அப்புறம் டாட்டா டொகாமாலாம் டெலகாம், அதில் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. பட் அவங்களுடைய இன்னொரு பார்ட் இருக்குது, TCS, Tata consultancy service. அப்போ அவங்க அந்த ஐடி டெக்னாலஜியில் இன்றைக்கி அவங்க நம்பர் 1. இன்றைக்கி 1,00,000 டவர் 4G டவரை நாங்கள் எக்யூப்மெண்ட்டோட இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்கு 15,000 க்ரோர்ஸோட அக்ரிமெண்ட்டில் போட்டாச்சு. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸோ, எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த network from Kashmir to Kanyakumari வேறு யார்கிட்டையும் கிடையாது. அதே கவர்மெண்ட்டு தான் இப்போ எங்களுக்கு இந்த 88,000 ரூபாய் 88,000 கோடி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணி அப்கிரேடேஷன் பண்ணிவிடுவோம்.
இப்போ bsnl உடைய கடன் தொகை எவ்வளவு சார்?
நாங்கள் வந்து யாருக்கிட்டேயும் கடன்லாம் வாங்கிலாம் இது பண்ணல. எங்களுக்கு கடன் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. லாஸ், அதாவது 2019-20 எங்களுக்கு ஒரு 15,500 கோடி வந்து லாஸில் இருந்தது.
மக்களை பொறுத்தவரையில் ஏதாவது நீங்கள் வந்து இலவசமாக கொடுத்தா தானே வருவாங்க.
இல்லை, இலவசமாக கொடுத்தாலும் வருவாங்க, சீப்பாக கொடுத்தாலும் வருவாங்க. அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. 70,000 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, அவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு.
bsnl வந்து ஒரு பட்டன் ஃபோன் ஆப்ரேட்டர் சிம் அப்படின்றாங்களே.
இல்லை, அதாவது சார், நாங்கள் இப்போ தான் 4Gயில் வந்து கவரேஜை வந்து கம்ப்ளீட்டாக இந்தியா பூரா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். We have already crossed 40% area cover பண்ணியாச்சு. விதின் this year, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக கம்ப்ளீட்டாக நேஷன் வைடு தேசம் பூரா 4G coverage வந்துடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் டெக்னாலஜி எப்படின்னா, ஒரு 6 மாதம் கூலிங் ஆஃப் பீரியட்லேயே சாஃப்ட்வேர் அப்டேஷனில் 5Gக்கு மாறிக்கலாம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், ஹரியானா இந்த பகுதியிலலாம் நாங்கள் ட்ரையல் பேசிஸில் ஒரு வருஷமாக போனதில் இப்போ அந்த ஏரியாலலாம் கூலிங் ஆஃப் பீரியட் முடிஞ்சிடுச்சு. அங்கே நாங்கள் 5G எப்போ நாங்கள் ஆப்ரேட் பண்ண போகிறோம். எங்கள் CMD கூட சொல்லியிருக்காரு, August 15 at least 5 சென்டரில் 5Gயை நாங்கள் வந்து ஒர்க் பண்ண வைப்போம் அப்படின்ற மாதிரி. அப்போது இன்றைக்கி வந்து நாங்கள் bsnl என்ன சொல்கிறோன்னா, 3G தான் நாங்கள் கொடுத்துட்டு மற்றவங்க மாதிரி பொய் சொல்ல, 5G போட்டுக்கிட்டு 5G ஏன் வராமல் ஆட்கள் இருக்காங்க sir?
jio, Airtel, வோடஃபோன்லாம் பொய் சொல்கிறாங்கன்றீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, 5G வந்து அவங்க ஆக்ஷனில் ஸ்பெக்ட்ரம் எடுத்திருக்காங்க, அதுக்கான வேலைகள் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் அவங்க 5G offer பண்ணுறாங்கன்றது பொய், எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்றதும் பொய்.
புரியுதுங்களா? அதான் செலக்ட் ஃபியூ பிளேசஸில் கிடைக்குது. ஆனால் அவங்க சிம் வந்து 5G sim கொடுக்குறாங்க. இப்போ நாங்களே சொல்கிறோமே, BSNL எல்லாருக்கும் இப்போ பப்ளிக்கு ஃப்ரீயாக நாங்கள் 4G 5 sim அதை வந்து வாங்கிக்கலாம் எல்லா கஸ்டமர் சர்வீஸ் சென்டர்லேயும். இப்போ ஏன்னா 3G sim தான் வச்சுருக்காங்க, அதை மாற்றிக்கலாம், அதே நம்பர் தான் இது.
3G SIM வச்சுருக்காங்க அப்படின்னா அதே நம்பரில் மாற்றிக்கலாமா
அதாவது இப்போ 3G சிம்மை இது பண்ணிவிட்டு மாற்றிட்டு 4G பார் 5G, ஏன்னா எங்களுது கன்வெர்டபிள், அதுக்கு தனியாக நாங்கள் சிம் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா இது அப்கிரேடேஷனில் குயிக்காக வரப்போகுது. ஆகவே இப்போ புதுசாக நாங்கள் ஃப்ரீயாக சப்ளை பண்ணுறோம், அதை வாங்கி கஸ்டமர்ஸ்லாம் போட்டுக்கலாம்.
சார்? இப்போ இந்த டெலிகாம் அப்கிரேடேஷனில் வந்து நீங்கள் வந்து பார்ட்னராக இருக்கிறது வந்து டிசிஎஸோட. டாடா கம்பெனி வந்து ஏற்கனவே அவங்களுமே இந்த டெலிகாம் செக்டரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாடா இண்டிகாம் அப்புறம் டாடா டொக்கோமோலாம் இருந்திருக்கு. அவங்களாலே அந்த பிஸ்னஸை சரியாக பண்ண முடியல. இப்போ அவங்களோட நீங்கள் போய் பார்ட்னர்ஷிப் வச்சு நாங்கள் அப்கிரேட் பண்ண போகிறோம், அது பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம் அப்படின்னா எப்படி மக்கள் நம்புவாங்க உங்களை?
சார், டாட்டா குழுமம்ன்றது இந்தியாவில் ஒரு ரொம்ப புகழ்பெற்ற ஒரு அனுபவம் மிக்க ஒரு குழுமம். அது கீழே நிறைய விங்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் டெலகாம் விங். நீங்கள் சொன்ன டாட்டா.com அப்புறம் டாட்டா டொக்காமாலாம் டெலகாம், அதில் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. பட் அவங்களுடைய இன்னொரு பார்ட் இருக்குது, டிசிஎஸ், டாட்டா கன்சல்டன்சி சர்வீஸ். அப்போ அவங்க அந்த ஐடி டெக்னாலஜியில் இன்றைக்கி அவங்க நம்பர் 1. பல உலகத்தில் பல நாடுகளில் அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, கன்சல்டன்சி டெக்னாலஜிக்கல் அதோடு தான் நாங்கள் டாட்டானா
சாஃப்ட்வேர் டெக்னாலஜி தான் நீங்கள் அடாப்ட் பண்ண போகிறீங்க
ஆமாம், அந்த சாஃப்ட்வேர் டெக்னாலஜி கன்சல்டன்சி சர்வீஸை தான் நாங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி இன்றைக்கி 1,00,000 டவர் 4G டவரை நாங்கள் எக்யூப்மெண்ட்டோட இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்கு 15,000 க்ரோர்ஸோட அக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு. ஆல்ரெடி பல இடங்கள்ல அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. சென்னையிலேயே 1000 நாங்கள் வந்து டவர் போடுறதுக்கு எஸ்டிமேட் பண்ணி ஆல்ரெடி 400 முடிச்சாச்சு. இன்னொரு 300 சீக்கிரம் வந்துடும். அப்போது நாங்கள் வந்து we are on the war footing. சென்னையை கம்ப்ளீட்டாக வந்துட்டு 4G கொண்டு வரணும் ஆஸ் early as பாசிபிள்னு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து கோஆப்ரேஷன் பண்ணுறது எங்களோட டெலகாம் ரைவலாக இருந்த டெலகாம் கம்பெனி டாட்டா அதோடு இல்லை, Tata consultancy service software consultancy technological நடத்துகிற ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியோடு நாங்கள் பண்ணுறோம்.
சார். இப்போ நீங்கள் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஹச், யூனினாரு, டாடா டொக்கோமோ அப்படின்னு நிறைய கம்பெனிஸ் இருந்தாங்க. அந்த எல்லா கம்பெனிஸையும் இன்றைக்கி தூக்கி சாப்பிட்டு ஜியோ வந்து ஒரு அன்பீட்டபிள் பிளேயராக இன்றைக்கி மாறி இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க ஆஃபர் பண்ணக்கூடிய சர்வீஸை வந்து BSNL கொடுத்துட முடியுமா?
அது கொடுத்துட முடியும்னு நம்பி தானே சார் லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து கடந்த 10-15 நாள் எங்ககிட்ட வராங்க. ரெண்டாவதுங்க, நாங்கள் வந்து 1000 தான் இருந்தாலும் கவர்மெண்ட் ஆப்ரேட்டர், எங்களுக்கு இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸோ எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெட்வொர்க்கு From Kashmir to Kanyakumari வேறு யார்கிட்டையும் கிடையாது.
இப்போ ஜியோ ஏர்டெலுக்கு ஈக்குவலாக வந்து bsnl வந்துருவாங்க அப்படின்றது வந்து சரியான வாதமாக இருக்குமா?
சார்.
நிறையா பேர் கேட்குறாங்க.
இல்லை, இவ்வளோ நாளாக நாங்கள் அன்ஈக்குவலாக தான் இருந்தோம். அன்ஈக்குவலாக அன்ஃபேராக தான் காம்படிஷன் இருந்தது. இப்போ ஃபேர் காம்படிஷனுக்கு வந்திருக்கோம். அப்படின்றதால கண்டிப்பாக எங்களை மிஞ்சி அவங்க சர்வீஸ் கொடுக்க முடியாது. இப்போ நாங்களும் ஃபோர்த்து கியரில் வண்டியை ஓட்டுறோம், அவங்களும் ஃபோர்த்து கியரில் வண்டி ஓட்டுறாங்கன்னா ஒரே ஸ்பீடில் தானே வரப்போகிறோம்.
இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் தான் இப்போ இருக்காங்க.
நாங்கள் தேர்ட் கியரில்.
எப்படி நீங்கள் சேம் கியரில் வண்டி
இல்லை, அதே கவர்மெண்ட்டு தான் எங்களை 4Gக்கு இப்போ அலோவ் பண்ணி அதுக்கான வேலை நடத்திட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டு பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா 1,20,000 28,000 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க.
1,28,000 கோடி கொடுத்துருக்காங்க டெலிகாம்.
அதில் BSNLக்கு
82,916 கோடி கொடுத்து
ஆமாம். அதனால் இதே கவர்மெண்ட்டு தான் முன்னாலேயும் இருந்தது, எங்களை பட்டினி போட்டு சாவடிச்சு. ஸோ திங்ஸ் are changing. இப்போ உதாரணத்துக்கு இல்லை உதாரணத்துக்கு இதே நிர்மலா சீதாராமன் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் போன பட்ஜெட்டையும் கொடுத்தாங்க.
பசிக்கும் போது சாப்பாடு கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இந்த பட்ஜெட்டில் வேலை இல்லாத இளைஞர்களை பற்றி கவலைப்படுறாங்க, அவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. ஏன் காங்கிரஸ் கட்சி மேனிஃபெஸ்டோவில் சொன்னதை பூரா காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மாறுவது
ஏதோ நடந்தால் சரிதான்.
நடக்கும்னு சொல்லியிருக்காங்க பட்ஜெட்டில். அதனால் ஆட்சிகள் வந்து மக்கள் உணர்வுகள் மாற மாற நிச்சயமாக மாறுறாங்க. அதனால் அதே கவர்மெண்ட்டு தான் இப்போ எங்களுக்கு இந்த 88,000 ரூபாய் 88,000 கோடி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணி அப்கிரேடேஷன் பண்ணிவிடுவோம்.
இப்போ BSNL வளர்ச்சி நமக்கு தேவை அப்படின்றத கவர்மெண்ட் உணர்ந்திருக்குன்னு சொன்னீங்க. இப்போ BSNL கடன் தொகை எவ்வளவு சார்?
கடன்றது எங்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக லாஸ் தான். நாங்கள் வந்து யாருக்கிட்டேயும் கடன்லாம் வாங்கிலாம் இது பண்ணல. எங்களுக்கு கடன் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. லாஸ், அதாவது 2019-20 எங்களுக்கு ஒரு 15,500 கோடி வந்து லாஸில் இருந்தது. அதை ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் குறைச்சி, அதாவது லாஸை கம்மி பண்ணியிருக்கோம். கெயின் பண்ணிட்டோன்னு சொல்ல முடியாது. லாஸை கம்மி பண்ணி இப்போ லேட்டஸ்ட்டாக 23-24 ஃபிஸ்கலில் 5,200 கோடி ரூபாயாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறோம்.
இன்னமும் BSNL loss making business தான்.
ஆமாம், சின்ஸ் 2008. ஆனால் லாஸ் குறைஞ்சிட்டே இருக்குது. அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாட்டிலில் வந்து ஆஃப் ஃபுல்லுன்னு சொல்லலாம், ஆஃப் எம்டின்னு சொல்லலாம். 15,500 கோடி லாஸில் இருந்த கம்பெனியை இப்போ 5,000 4 வருஷத்தில், நாங்கள் 40 வருஷம் சொல்ல, அப்போ அடுத்த வருஷம் நாங்கள் லாபத்தில் சட்டன்லி போயிடுவோம். அதனால் வந்து எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குது. அது ஓவர் கான்ஃபிடென்ஸ்லாம் இல்லை.
இப்போ இந்த லாஸ் கம்மியானதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு பல காரணங்கள்ங்க. ஒன்று வந்து எக்ஸ்பெண்டிச்சர்ஸை கம்மி பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு 1,50,000 பேர் வீட்டுக்கு அனுப்பல, அவங்களே விருப்பப்பட்டு போயிருக்காங்க விஆர்எஸில்.
நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. விஆர்எஸ்.
அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. 70,000 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க அவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. ஏன்னா நாங்கள் தான் லாஸில் போயிட்டுருக்கோம், நாங்கள் எப்படி கொடுத்து அனுப்புறது? ஸோ அதனால் அந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸு கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பல விஷயங்களை வந்து மாமூலான கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கிற மாதிரிலாம் இல்லாமல் அந்த கார்ப்பரேட் கல்ச்சரில் அவுட் சோர்சிங் பண்ணுறது, இந்த மாதிரி பல வேலைகளெல்லாம் ப்ரூன் பண்ணதால் சேவிங்ஸ் நிறைய வந்தது. அடுத்தது ரெவென்யூ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு என்டர்பிரைஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஒரு தனி விங்கு, கார்ப்பரேட் பிஸ்னஸை நிறைய நாங்கள் பிடிச்சிருக்கோம். ஸோ அந்த வகையில் செலவை கம்மி பண்ணியிருக்கோம், ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த ப்ராஃபிட்டுன்றது எங்களுக்கு இன்னும் எட்டாக்கனியாக இருந்தாலும் அந்த லாஸை கன்சிடரபுளாக குறைச்சின்னு வந்திருக்கிறோம். Next year naturally we will be in profit.
Sir, இப்போ ஜியோ பொறுத்தவரையில் நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க. ஜியோ வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் அந்த நெட்ஒர்க்குக்கு மாறி இருக்காங்க, ஆப்ரேட்டருக்கு போயிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஜியோ வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறது தான். இப்போ அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து BSNL கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் அவங்க கொடுக்குற ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிடன் காஸ்ட் இருக்குங்க. எங்களுது அந்த எல்லாத்துக்குமே ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க.
என்ன ஹிடன் காஸ்ட்?
இப்போ ஒன்றும் வேணாம், இந்த அவுட்கிரை வந்து எல்லாரும் வராங்க BSNLக்கு ரிலையன்ஸ் ஜியோ விட்டு அப்படின்போது திரும்ப அவங்க அந்த 999 பிளானாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்களும் they're also reading the market, reading the situation. அப்போ அந்த 999 பிளானை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன டாக்டிக்கலாக பண்ணியிருக்காங்கன்னா, முன்னால் அதுக்கு 3 GB இருந்தது பர் டே, இப்போ 2 GB ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து see, after all any private people, any private business, they do business for profit only. அவங்க வந்து சேரிட்டிக்காக யாரும் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. பட் BSNL நிச்சயமாக அது ப்ராஃபிட்காக மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் பாலிசி படி அஃபோர்டபுள் ப்ரைஸில் Affordable ப்ரைஸில் வேர்ல்டு கிளாஸ் டெக்னாலஜி ரெண்டையும் நாங்கள் சேர்க்குறோம்.
சர்வீஸ் நேச்சர் அப்படின்றது இருக்குது BSNL.
இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போஸ்ட் கார்டு விற்கிறாங்க இல்லையா, எத்தனை பைசாக்கு விற்கிறாங்க? 50 பைசாக்கு விற்கிறாங்க. ஆனால் அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எவ்வளோ தெரியுங்களா? ஒரு கார்டு 1 ரூபாய் 50 காசு.
ஆனால் நமக்கு கொடுக்குறது 50 பைசா.
நீங்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னா மக்களுக்கு அது எளிதாக போகணும் கம்யூனிகேஷனுக்குன்றதுக்காக. என்ன நல்ல முதலாளியாக இருக்கலாம், தங்க முதலாளியாக இருக்கான், யாராக இருந்தாலும் அடக்க விலைக்கு கம்மியாக வந்து வியாபாரம் பண்ணான்னா போண்டி ஆகி போயிடுவான் இல்லையா? அப்போ government is a government. Government வந்து வெறும் லாபத்துக்காக இல்லை. இப்போ ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க, ஸ்கூல்ஸு காலேஜெல்லாம் நடத்துகிறாங்க, லாப நோக்கம் மட்டுமே இருக்கு. லாபம் வரணுமானா வரணும், அப்போ தானே சஸ்டெயின் பண்ண முடியும். வெறும் வரி பணத்தை எடுத்து நடத்திட்டு இருக்க முடியாது. ஆனால் அதோட நாட்டு நலன், மக்கள் நலன், கம்யூனிட்டி அட் லார்ஜ், அதுக்கு சர்வ் பண்ணோட நலன் இருக்கு. That is missing in the private sector. அதனால் எங்களால் வந்துட்டு அவங்கள விட நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். அது மாதிரிலாம் நாங்கள் அனா பைசாலாம் பார்த்துலாம் சொல்ல முடியாது. அவங்க நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம் ஆஃபர் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதாயம் இல்லாமல் செட்டியார் ஆற்றுல இறங்க மாட்டார்னு ஒரு பழமொழி இருக்குது. எந்த முதலாளி எந்த தனியார் நிறுவனமோ ஒரு லாபம் இல்லாமல் அவங்க வந்து 2 ரூபா ஒன்றா கொடுப்பாங்க, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை. இப்போ 3 months வந்து ஃப்ரீ, இனிஷியல் ஆஃபர் ஃப்ரீனாங்க, அப்புறம் ஒரு 3 months festival ஆஃபர்னாங்க. இப்போ இலவசம் இலவசம்னு ஆரம்பித்தவங்க இன்றைக்கி மார்க்கெட்லேயே இவங்க ரேட்டு தான் அதிகம்னு ஆக்கிட்டாங்க.
ரிலையன்ஸோடைய ஸ்ட்ராட்டஜியே அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து இலவசமாக கொடுத்துருவாங்க, அதை நல்லா பயன்படுத்தி சப்ஸ்கிரைபர்ஸை ஏற்றின பிறகு அதை வந்து ரெவன்யூ மேக்கராக மாற்றுவாங்க.
அதான் மார்க்கெட்டை அவங்க கைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
இப்போ ஜியோவை பொறுத்தவரையில் 40% ஆஃப் மார்க்கெட் ஷேர் அவங்கள்ட்ட தான் இருக்குது.
ஆமாம்,
மீதி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஏர்டெல்லும் வோடஃபோன் இந்தியாவும் இருக்காங்க, bsnl இருக்காங்க, bsnl இருக்காங்க.
bsnl அதை விட்டுட்டீங்களே. சரி,
இப்போ வோடஃபோன் ஏர்டெல்லாம் எப்படி இன்னமும் மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியுது? வோடஃபோன் வந்து ஒரு லாஸ் மேக்கிங் பிஸ்னஸ்ஸு, ஏர்டெல் எப்படி ஸ்டில் அவங்களால வந்து ஜியோவோட காம்படிட் பண்ண முடியுது?
அது அவங்க தான் பதில் சொல்லணும். பட் வோடாஃபோனில் வந்து என்ன ஒரு மாற்றம் வந்திருக்குன்னா, கவர்மெண்ட்டுக்கு அவங்க கொடுக்குற பணத்தை கொடுக்க முடியாததால் அவங்க ஷேரை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ it is a part government கம்பெனின்னு சொன்னால் கூட அது மிகையாகாது.
bsnl junior,
bsnl government company.
நீங்களும் கவர்மெண்ட் கம்பெனி தான்,
அதான் சார், bsnlக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஷேர் அதில் இருக்குது, ஒரு 10% இருக்கலாம். எதில்? வோடாஃபோனில். bsnl வந்து 100% கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ அதனால் வந்து வோடாஃபோன் உடைய சுச்சுவேஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டம்தான். But Airtel I think they manage.
எப்படி சர்வை பண்ணுறாங்க?
அது அவங்கள தான் கேட்கணும். நாங்கள் எப்படி அது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியல. நாங்கள் சர்வை ஆகிட்டு இருக்கிறோம். Despite all this unhelpful government, this cut throat competition and inferior technology எல்லாத்தையும் வச்சு நாங்கள் இப்போ இவ்வளோ நாள் சர்வைவ் ஆகிருக்கிறது தான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
சார், bsnl வந்து நிறைய பிராண்ட் அம்பாசிடர்ஸை வச்சு அந்த ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருப்பாங்க. I think Mary Kom, Preity Zinta, அப்புறம் வந்து தீபிகா படுகோன், இவங்கெல்லாம் வந்து bsnl brand அம்பாசிடர்ஸாக இருந்தாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இது மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் கூப்பிட்டு பிராண்ட் அம்பாசிடர்ஸாக மாற்ற போகிறீங்களா? என்னென்ன பிளான்லாம் வச்சுருக்கீங்க?
இல்லை, அதெல்லாம் எங்கள் சிஎம்டி தான் அதுக்கு என்ன பண்ணணும் முடிவு பண்ணோம். ஆனால் இப்போதைக்கு வந்து நாங்கள் எங்கள் சர்வீஸுடைய குவாலிட்டியையும் எங்கள் டெக்னாலஜிக்கல் இது அப்டேஷனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அவர் குவாலிட்டி will speak எங்களுக்காக அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
வால்யூம்ஸ்ன்றீங்க.
ஆமாம், எங்களுடைய குவாலிட்டி ஆஃப் the service எங்கள் வந்து மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணோம் அட்லீஸ்ட் ஃபார் 25%. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் இந்த விளம்பரங்கள் பண்ணுறதெல்லாம். ஏன்னா விளம்பரம் பண்ணால் அதுக்கு ஒரு காஸ்ட்டு, மார்க்கெட்டிங்க்கு ஒரு காஸ்ட் இருக்குது. இப்போ அந்த காஸ்ட்டை வந்து நாங்கள் கன்சியூமர் தலையில் தான் வைக்கணும். ப்ரைவேட் பீப்புள் அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் இப்போ எய்ம் பண்ணல.
மக்களை பொறுத்தவரையில் ஏதாவது ஃப்ரீயாக கொடுத்தா தானே வருவாங்க உள்ள.
பட் இன் ஃப்யூச்சர்
மக்களை பொறுத்தவரையில் ஏதாவது நீங்கள் வந்து இலவசமாக கொடுத்தா தானே வருவாங்க.
இல்லை, இலவசமாக கொடுத்தாலும் வருவாங்க, சீப்பாக கொடுத்தாலும் வருவாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் மக்களுடைய மென்டாலிட்டி. அதில் BSNL ஃபிட் the bill. சீப்பாகவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால் இலவசமாக கொடுக்குறது அப்படி தான் வருவாங்கன்றதை நான் ஒத்துக்கல.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.